வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு மாணவர்களுக்கான பதிவு தான். ஒரு மாணவர் வந்து மருத்துவத்துறையில படிக்க முடியுமா அப்படிங்கிறத ஜோதிடத்தின் மூலமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாணவருக்கு மருத்துவத்துறையில படிக்கிறது, எதிர்காலத்துல அந்த மருத்துவத்துறையிலேயே வேலை பார்க்கறது, அதுல நல்லா சம்பாதிக்க முடியுமா, அதை வச்சு நம்ம முன்னேற முடியுமா அப்படிங்கிறத ஜோதிடத்தின் மூலமா வந்து நம்மளால பார்க்க முடியும். உங்களுக்கு மருத்துவத்துறையில படிக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா, மருத்துவ படிப்புக்கான கிரகமே கேது பகவான் தான். அந்த கேது பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாவது ராசியில, நாலாவது ராசியில, ஆறு, எட்டு, பத்து, பதினோராவது ராசியில இருக்கிறவங்க மட்டும் மருத்துவத்துறையில படிக்க முடியும். அதாவது ஒரு டாக்டரா வர முடியும். அதே போல செவ்வாய் பகவானும் நல்லா இருந்தாலும் நம்மளால டாக்டர் ஆக முடியும். செவ்வாய் பகவான் வந்து எட்டு, பத்து இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தா கண்டிப்பா மருத்துவராக முடியும். ஆனா மருத்துவராக முடியும் அப்படின்னாலும் யாரெல்லாம் நீட் எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ண முடியும் அல்லது பாஸ் பண்ண முடியாதுங்கிறதையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஒருவருக்கு நாலாவது இடத்துல ராகு பகவான் இருந்தா அவங்க வந்து நார்மலா தான் படிப்பாங்க. மிகப்பெரிய காம்படிஷன் எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்றது வந்து சிரமம். ஸோ டாக்டருக்கான விதிகள் இருந்தா கூட அந்த நான்குல ராகு இருந்தா நீட் எக்ஸாமை பாஸ் பண்றது சிரமம். அப்ப அவங்கெல்லாம் அந்த நீட் எக்ஸாம் பக்கம் போகாம வேற கோர்ஸ் எடுத்து படிக்கிறது தான் சிறப்பா இருக்கும். இதே இது நாலாவது இடத்துல சந்திரன் இருந்தா கண்டிப்பா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கக்கூடிய மாணவர்களாக தான் இருப்பாங்க. அப்ப அவங்கனால அந்த மருத்துவத்துக்குடைய ஒரு அமைப்பு இருந்து சந்திரனும் நாலுல இருந்தா கண்டிப்பா நீட் எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மருத்துவத்துல சேர்ந்து ரொம்ப தூரம் படிச்சு போறதுக்கான சந்தர்ப்பத்தையும் அவங்களுக்கு அந்த கிரக அமைப்பு வந்து கொடுத்துரும். ஒரு சிலருக்கு நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், டாக்டர் ஆகணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா உங்களுடைய ஜாதகத்துல சனி புத்தி நடந்துகிட்டு இருந்தா அது சாதகமா இருந்தாலும் கண்டிப்பா பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி புதன் புத்தி நடந்துகிட்டு இருந்து அந்த புதன் புத்தி சாதகமா இருந்தாலும் கண்டிப்பா பாஸ் பண்ண முடியும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் புத்தி நடந்து அந்த புதன் வந்து அஷ்டமாதிபதியாக இருந்தாலோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டாவது ராசியில இருந்தாலோ அந்த நேரத்துல நீங்க இங்க நீட் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்றது சிரமம் தான், பாஸ் பண்ண விடாது.
அப்படிங்கிற போது அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த குறிப்பிட்ட அந்த தசாபுத்தி முடிஞ்சதுக்கப்புறம் நீட் எக்ஸாம் எழுதுனா நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து நீட் எக்ஸாம் எழுதுவாங்க, ஒரு முறை எழுதுவாங்க ஃபெயில் ஆயிடுவாங்க, மறுமுறை எழுதுவாங்க ஃபெயில் ஆயிடுவாங்க, மறுமுறையும் எழுதிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து பாஸ் பண்ணவே முடியாது. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சு பார்க்கணும். அதுக்கு கிரக நிலைகள் தான் காரணம். ஒரு மாணவனோ மாணவியோ காரணம் அல்ல. நல்லா திறமையானவங்களா தான் இருப்பாங்க, நல்லா படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெற்றோருக்கே தெரியும் என் பிள்ளை நல்லா படிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனாலும் அவங்களால நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன காரணம்னா அந்த கிரக அமைப்பு தான். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? அந்த மாதிரியான ஒரு சரியான கிரக அமைப்பு வராத போது நாம மருத்துவமே படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த வாய்ப்புகளை வந்து அது கொடுக்காது. அப்ப நம்ம காலத்தை கடத்தாம பிளஸ் டூ முடிச்ச உடனேயே வேற கோர்ஸ் ஏதாவது செலக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணா நம்ம தப்பிச்சிடலாம். நம்மளுடைய வாழ்க்கையுமே ரொம்பவே சிறப்பா இருக்கும். அதே மாதிரி புதன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தத்தோட தசாபுத்தி நடத்துச்சுன்னா அவங்களுக்கு நினைச்ச கோர்ஸ் எடுத்து படிக்க முடியாது. இப்ப மருத்துவம் படிப்போம்னு நினைச்சிருப்போம், ஆனா மருத்துவத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. வேற ஏதாவது கோர்ஸ் படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வந்துடும். அதனால மருத்துவம் படிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்துக்கான ஒரு கிரகநிலைகள் உங்களுக்கு முதல்ல இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் இப்ப அந்த நீட் தேர்வு மாதிரியான தேர்வுகளை எழுதுனா பாஸ் பண்ண முடியுமா, அதுக்கான கிரகநிலைகள் இருக்கான்னு பாருங்க. அதுக்கான கிரகநிலைகள் இருந்தா தாராளமா நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மருத்துவமும் நம்மளால படிச்சு வந்து முடிக்க முடியும். இதே போலதான் பிற கோர்ஸ் படிக்கிறதுக்கும் அப்படிதான். ஒருத்தர் வந்து என்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்திருப்பாங்க. இப்போ ஜேஇ எக்ஸாம் அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் கூட எழுதி நம்ம மத்திய அரசினுடைய ஐஐடியில் கூட நம்மளால் சேர்ந்து படிக்க முடியும். நல்லதொரு வாழ்க்கை வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கும் அப்படின்னா கூட அப்பையும் உங்களுக்கு அந்த தேர்வு எழுதக்கூடிய சமயத்துல சாதகமான கிரகநிலைகள் வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஐஐடி காலேஜில எல்லாம் படிக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் கண்டிப்பாவே வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒருவருக்கு இன்ஜினியரிங் சார்ந்த கோர்ஸ், ஐடி சார்ந்த கோர்ஸ் எல்லாம் நமக்கு படிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல வந்து சனி பகவான் வந்து ரொம்ப சாதகமான சூழ்நிலையில இருக்கணும். சனி பகவான் வந்து ஆட்சி உச்சமா இருக்கணும், அல்லது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோராவது இடங்கள்ல இருக்கணும். அப்படிங்கிற போது உங்களுக்கு இன்ஜினியரிங் கோர்ஸ் படிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. அது ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், அல்லது மெரைன் இன்ஜினியரிங்காக இருக்கலாம், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்காக இருக்கலாம், பெட்ரோகெமிக்கலாக இருக்கலாம், சிவில் இன்ஜினியரிங்காக இருக்கலாம். இப்படி எந்த இதாக இருந்தாலும் சரிதான். ஜாதகத்தில் தெரியும் என்ன இன்ஜினியரிங் படிக்க முடியுங்கிறத முதல் கொண்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு தகுந்த ஒரு கோர்ஸ் எடுத்து நம்மளால் படிக்க முடியும். படித்தோம் அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து ஜெயிக்க முடியும். அதே மாதிரி மருத்துவத்துறையிலேயே ஒருத்தருக்கு நர்சிங் படிக்கணும் அப்படின்னா செவ்வாய் தான் காரணம். பொதுவாக நர்சிங் அந்த மாதிரியான கோர்ஸ் யாருக்கு அதிகமாக வரும்னா மீன லக்னக்காரவங்களுக்கும் துலா லக்னக்காரவங்களுக்கும் அதிகமாக வரும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்துல செவ்வாய் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோராவது இடங்கள்ல செவ்வாய் இருந்தா அவங்களுக்கு நர்சிங் சார்ந்த துறைகள் நல்லா வரும். அதே மாதிரி இந்த பாராமெடிக்கல் அப்படி சொல்றோம்ல, அது சார்ந்த துறைகள்லையும் நல்லா படிப்பு வரும். அதே மாதிரி அந்த செவ்வாய் தான் போலீஸ் இராணுவத்துல சேர்றதுக்குடைய கிரகம். அப்ப அந்த செவ்வாய் நல்லா இருக்கிறவங்கனால தான் அந்த போலீஸ்ல வந்து வேலை பார்க்கறது, அதாவது காவல்துறையில வேலை பார்க்கறது, இராணுவத்துல வந்து வேலை பார்க்கறதுக்கான ஒரு படிப்புகள் எல்லாம் கூட நம்மளால வந்து படிக்க முடியும். அதே மாதிரி பிஎஸ்சி அக்ரி படிக்கிறதா இருந்தாலும், விவசாயத்துறை சார்ந்த துறைகள்ல ஏதாவது நம்ம படிக்கிறதா இருந்தா கூட செவ்வாய் பகவானுடைய கருணை இல்லாம யாருனாலையுமே படிக்க முடியாது. ஒருவர் வந்து வக்கீல் ஆகணும், நான் நீதிபதி ஆகணும் அப்படின்னு நினைச்சா உங்க ஜாதகத்துல குரு பகவான் வந்து பலம் பெற்று காணப்பட்டா மட்டும்தான் நீங்க ஒரு வக்கீலாகவோ ஒரு நீதிபதியாகவோ ஆக முடியும். அப்படி அந்த கிரக பலம் இல்லை அப்படின்னா உங்களால அந்த படிப்பை வந்து படிக்க முடியாது. ஒருத்தர் வந்து விசுவல் கம்யூனிகேஷன் படிக்கணும், பியூட்டிஷியன் வந்து படிக்கணும், டெக்ஸ்டைல் வந்து படிக்கணும், அதே மாதிரி சினி ஃபீல்டு சம்பந்தப்பட்ட படிப்புகள் எதா இருந்தாலும் படிக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் சுக்கிரனுடைய பவர் வேணும். சுக்கிரனுடைய பவர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த துறைகளில் வந்து சிறப்பாக படிக்க முடியும். அதே மாதிரி ஒரு சிலர் கல்வித்துறையில வேலை பார்க்க நினைப்பாங்க, டீச்சராக வேலை பார்க்க நினைப்பாங்க, ப்ரொஃபஸராக கூட வேலை பார்க்க நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் புதன் வந்து ரொம்ப பலமா இருக்கணும். புதன் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து ஆட்சி உச்சமா இருக்கணும். அல்லது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோராவது இடங்கள்ல இருந்தா அவங்கனால வந்து டீச்சருக்கு வந்து படிக்க முடியும். அதே மாதிரி டீச்சரா வேலை பார்க்க முடியும், காலேஜில் ப்ரொஃபஸராக கூட வந்து வேலை பார்க்க முடியும். ஆனால் ப்ரொஃபஸராக வேலை பார்க்கறதுக்கு குரு பகவானுடைய பலம் அதிகம் இருக்கணும். நார்மலாக ப்ளஸ் டூக்கு கீழே உள்ள டீச்சராக வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து புதனுடைய கருணை வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த கிரகங்கள் சரியா இருக்கிற போது அந்த படிப்புகள் வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி அந்த துறையில வேலை வாய்ப்புகளும் அதிகமாக வரும். ஒருத்தர் பிஎட் படிக்கணும்னா அல்லது எம்எட் படிக்கணும்னா, எம்ஃபில் படிக்கணும்னா, பிஹெச்டி படிக்கணும்னா, எம்பிஏ படிக்கணும்னா புதன் வந்து சிறப்பாக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த படிப்புகள் வந்து ரொம்ப வந்து கரெக்டாக இருக்கும். இதே போலதான் ஒரு மனுஷர் வந்து என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா என்ன மாதிரி வாழ்க்கை அமையுங்கிறத ஜோதிடத்தில் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி உணவுத்துறை சார்ந்த படிப்புகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். உணவுத்துறை சார்ந்த படிப்புகள் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் வந்து படிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சந்திரனுடைய பவர் வந்து நல்லா இருக்கணும். அப்படின்னா தான் அவங்களால அந்த ஹோட்டல் ஃபீல்டில் வந்து நம்ம படிக்கவும் முடியும், நம்மளால வேலை பார்க்கவும் முடியும். பார்த்துக்குங்க. இதே மாதிரி எந்த கோர்ஸ் படிக்கணும்னாலுமே நம்மளால ஜோதிடத்தில் கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சு நீங்கள் படிங்க. படிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமா அமையும். நன்றி நண்பர்களே.